அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்கள் கபிலன் பேசுகிறேங்க. நேற்றைக்கு திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிகப்பெரிய ஒரு பேரணி ஒன்று நடந்தது. அந்த பேரணிக்கு மதச்சார்பின்மை பேரணி அப்படின்னு சொல்லி அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் அறிவித்திருந்தாங்க. அது மட்டுமல்ல, அந்த பேரணியில கலந்து கொள்ளக்கூடிய அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே தலைவர் திருமாவளவன் உட்பட கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு டாக்டர் அம்பேத்கர் அவர்களை போன்று வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவிட்டிருந்ததாக சொல்லி, அதே போல கலந்து கொண்டவர்கள் பெரும்பாலும் கோட்டு சூட்டு போட்டு எல்லாருமே வந்திருந்தது நாம பார்த்தோம். நீங்க உங்களுடைய அரசியல் கட்சியை வளர்த்தெடுப்பதற்கு தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் மதச்சார்பின்மை அப்படிங்கிற பேர்ல ஒரு பேரணியை நடத்தி உங்களுடைய டிமாண்ட், உங்களுடைய தேவையை அல்லது உங்களுடைய சக்தியை நிரூபிப்பதற்காக அரசியல் கட்சிகள்கிட்ட அப்பதான் பேரம் பேசலாம், எவ்வளவு சீட்டு வாங்கலாம், எங்கெங்க நிக்கலாம் அப்படிங்கிற விடயங்களை மறைமுகமாக இலைமறைக்காயாக உங்களுடைய தலைமைத்துவ அந்த கூட்டணிக்கிட்ட உணர்த்துவதற்காக இந்த பேரணியை நீங்க நடத்துறீங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இதுல என்ன அப்படின்னா, மதச்சார்பின்மைன்னு பேரை வச்சுக்கிட்டு தொடக்க முதல் முடிவு வரை முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சியை பத்தி பேசுறீங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆர்எஸ்எஸ்க்கு நீங்க விளம்பரம் தேடு கொடுக்குறீங்க. ஏன்? சார்பின்மைங்கிறது என்ன? எதையும் சாராது நடுநிலையோடு அணுகுவது தான் சார்பின்மை. அப்ப நீங்க மத சார்பின்மை என்று சொல்லிட்டு இஸ்லாத்தை நீங்க கையில தொடல, கிறிஸ்துவத்தை க கிறிஸ்துவத்தை கையில தொடல, இந்தியாவுல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய, இந்த மண்ணின் பூர்வீக குடிகளாக இருக்கக்கூடிய இந்து மதத்தை சார்ந்தவர்களையும் இந்து மதத்திற்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இயக்கங்களை பற்றியும் நீங்க தொடர்ந்து அவதூறு பேசி இழிவுபடுத்தி பேசிட்டு வரீங்க. இதுல என்னன்னா, தலைவர் என்ன சொல்றாருன்னா, ஆ இது தேர்தல் நேரம், அரசியல் கட்சிகள்லாம் கூட்டணியை பத்தி பேசிக்கிறாங்க, சீட்டுகளுடைய எண்ணிக்கையை பத்தி பேசிக்கிறாங்க, முதல்வரை பத்தி பேசிக்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் அதுல கவலை இல்லை, எந்த கூட்டணியை பத்தி கவலை இல்லை, எத்தனை சீட்டு என்பதை பத்தி கவலை இல்லை, யார் முதல்வர் என்பதை பத்தி கவலை இல்லை. ஏன் கவலை இல்லை உங்களுக்கு? ஏன்னா நீங்க ஒரு கட்சியில நீங்க போய் மாட்டிக்கிட்டீங்க, சிக்கிக்கிட்டீங்க. அது நீங்களே சொல்றீங்க. வெளியில திமுகவுடன் விடுதலை சிறுத்தைகள் சிக்கி கொண்டது என்று பேசுகிறார்களாம். உண்மையா அதுதான். நீங்க அதுல போய் மாட்டிக்கிட்டீங்க, சிக்கிக்கிட்டீங்க.
நீங்க தனியா நின்று வெற்றி பெற முடியுமா? அல்லது தனியாக நின்றால் எத்தனை தொகுதிகளில் நீங்கள் ஆட்களை நிறுத்த முடியும்? இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்கிறோம் தெரியுமா? கொள்கை ரீதியான கூட்டணி. என்ன கொள்கை? எங்களுக்கு சீட்டு முக்கியமில்லை, கூட்டணி முக்கியமில்லை, தேசியம்தான் முக்கியம். என்ன தேசியம்? நீங்கள் கூட்டணி வைத்து ஆட்சி நடத்துகின்ற இந்த தமிழகத்துல அவர்களால அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அந்த கட்சியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளால் ஏற்படக்கூடிய சமூக சீர்கேட்டை, சமூக சீரழிவை பத்தி நீங்க குரல் கொடுத்திருக்கிறீங்களா? இப்ப நீங்க தேசம்தான் முக்கியம், இந்த நாடு தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம் என்று முக்கியக்கிட்டு பேசுறீங்களே. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பிரச்சனையை பத்தி உங்களுடைய பார்வை என்ன, உங்களுடைய கருத்து என்ன, நீங்க என்ன சொன்னீங்க? இப்ப சமீபத்துல வெளிவந்திருக்கக்கூடிய டாஸ்மாக்ல நடைபெற்ற ஊழல், குறிப்பாக அந்த மூன்று நபர்கள், செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இறந்தபோது அவர்கள் சிறையில் இருந்த அந்த காலகட்டத்தில் இந்த டாஸ்மார்க் பணியை, கொள்முதல் பணியை மறைமுகமாக அன்அபிஷியலி பார்த்துக்கிட்டு இருந்த அந்த மூணு நபரும் பல ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்து சொகுசாக வாழ்ந்ததை இன்னைக்கு செய்தி ஊடகங்கள்ல ஆதாரம் ஆதாரங்களோட வெளிவந்திருக்க. இது இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இந்த நான்கு ஆண்டுகள்ல எத்தனை சாதிய வன்கொடுமைகள், எத்திய எத்தனை சாதிய படுகொலைகள், எத்தனை திருட்டு வலுபறி, எத்தனை கொலை கொள்ளை முயற்சிகள் நடக்குது, இதை பத்தியான உங்களுடைய கருத்து எங்க? நீங்க எங்க போராடினீங்க? இதை பத்தியாவது நீங்க பேசியிருப்பீங்களா, பண்ணிருப்பீங்களா? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன, உங்களுடைய குறிக்கோள் என்ன? அப்படியே பெரிய தேசியவாதி மாதிரி பேசுறீங்களே நீங்க. நீங்க ஏற்கனவே பல கூட்டணிகள்ல மாறி மாறி இருந்த நபர் தான். ஏன்னா ஏற்கனவே திமுகவே கழட்டி விட்டுட்டு மக்கள் நல கூட்டணின்னு போய் அங்க ட்ரை பண்ணி பார்த்து ஒன்றும் முடியல, டெபாசிட் கூட தேரல. அதனால இதுதான் சரியான இடம் என்று சொல்லி இப்ப நீங்க அங்க ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இதுல வேற பெருமை, நாங்கள் மேடையிலே எங்கள் ஓரமாக வைத்தாலும் நாங்கள் உட்கார்ந்திருந்தாலும் அந்த இடம்தான் மையமாக மாறும், எங்களை வந்து கூட்டத்தில் எங்களை ஒதுக்கி வச்சாலும் அந்த இடம்தான் மையமாக மாறும். என்ன மையம்? நீங்கள் விரும்பிய தொகுதிகளை கேட்க முடியுமா? அல்லது நீங்க விரும்பிய இடங்களை கேட்க முடியுமா? இதுல வேற பேசுறாரு, ஆ நாங்க துணை முதல்வருக்கு ஆசைப்படலை, முதல்வருக்கே நாங்க ஆசைப்பட. எப்பா நீ ஆசைப்பட்டு தான் பாரு, நீ ஆசைப்பட்டு தான் பாரு, பேசி தான் பாருங்களேன், கேட்டு தான் பாருங்களேன். என்ன பேசுறீங்க நீங்க? மதச்சார்பின்மை என்ற பெயரில் ஒரு குறிப்பிட்ட இந்து மதத்தை பற்றி தொடர்ந்து அவதூறும் இழிவுபடுத்தி பேசுறதை நீங்க வாடிக்கையா வச்சிருக்கிறீங்க. இதுல பெரிய விடயம் என்னன்னா, உங்களுடைய கட்சியில உறுப்பினர்களாக தொண்டர்களாக இருக்கக்கூடிய பறையர்குடியை சார்ந்த மக்கள், அவர்களும் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் தான். அவர்களும் இதை கேட்டுக்கொண்டு உங்களுடைய அந்த உள்நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் உங்க பின்னாடி கண்மூடித்தனமாக உங்க பேச்சை நம்பி அதுதான் உண்மை என்று நம்பி உங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. அவர்கள் அப்படி இருக்கும் வரை அவர்கள் உங்களுடைய பேச்சில் உள்ள உண்மையை, உங்களுடைய பேச்சில் உள்ள நோக்கத்தை அவர்கள் தெரிந்து கொள்ளும் வரை நீங்க இது மாதிரி பேசலாம். அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உங்களை விட்டு விலகி வந்துடுவாங்க. நீங்க அப்படித்தான் பல இளைஞர்கள், பறையர்குடி இளைஞர்கள் விலகி வந்துட்டாங்க இன்னைக்கு. என்ன சொல்றீங்க நீங்க? இந்து மதத்துல நீங்க டிஸ்கிரிமினேஷன் இருக்கு, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கதையை சொல்லி எத்தனை வருடங்கள் நீங்க ஓட்ட போறீங்க? இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு இந்துவாக இருக்கிறீர்கள். இந்து மதத்துல பிறந்துட்டு இந்து மதத்துல இன்னும் இருந்து கொண்டு இந்து மதத்தின் அடிப்படையில நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சாதியில் பிறந்ததாக சொல்லி அதுல ஏற்றத்தாழ்வு இருப்பதாக சொல்லி அதற்கு ஒரு இடஒதுக்கீடு பட்டியலில் உள்ள சாதிகள் என்று சொல்லி அதன் மூலமாக ஒரு ரிசர்வ் தொகுதியில நீங்க நின்று அதனுடைய அத்தனை பலன்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டே நீங்க அதை குறை சொல்றீங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும்? யார் உங்களை கட்டாயப்படுத்தி இந்து மதத்துல இருக்க சொன்னா? போங்க, மதத்தை மாறுங்கள், வேற்று மதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். யாரு வேண்டான்னு சொன்னா உங்களுக்கு? நீங்க தான் இஸ்லாத்தை தூக்கி சுமந்து பேசுறீங்களே, அப்ப நீங்க இஸ்லாத்தை தழுவுங்க, அல்லது கிறிஸ்தவத்தை தழுவுங்க, அல்லது நீங்க போற்றி புகழ்பாடுகளுடைய புத்த மதத்தை தழுவுங்க. யார் வேண்டான்னு சொன்னா? உங்களுடைய தம்பிமார்களையும் இளைஞர்களையும் புத்த மதத்துக்கு அழைச்சிட்டு போங்க. ஏன் அங்க போனீங்கன்னா இந்த சலுகை கிடைக்காது, தனி தொகுதியில நிக்க முடியாது. புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்ப என்ன சொல்ல வாரீங்க? ஏன் ஒரு உங்களை நம்பி பிழைக்கக்கூடிய, உங்களை நம்பி வரக்கூடிய இந்த இளைஞர்களை, இந்த மக்களை ஏன் ஏமாத்துறீங்க நீங்க? நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய, உங்களை நம்பி இருக்கக்கூடிய இந்த மக்களை இந்துக்களுக்கு எதிரியாக அல்லது இந்துக்கள் இவர்களுக்கு எதிரியாக இருப்பதை போன்றே தொடர்ந்து நீங்க சித்தரிச்சுட்டு வரீங்க. இது எவ்வளவு பெரிய ஆபத்து, எங்க போய் முடியும் இது? இதுல வெட்டி பெருமை வேற. நீங்க ரெண்டு சீட்டு ஜெயிச்சிருக்கிறீங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் மகிழ்ச்சி, நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறீங்க திமுகவில். திமுக உங்களை நீங்களே தான் உங்களை வாய் தவறி சில உண்மைகளை நீங்கள் உங்களை உங்களை அறியாம சில உண்மைகளை இந்த கூட்டத்துல நீங்க பேசியிருக்கிறீங்க. நீங்க தான் சொல்றீங்களே, முப்பத்தைந்து வருட கால அரசியல் அனுபவம், இருபத்தைந்து வருட கால தேர்தல் அனுபவம்னு சொல்றீங்களே. உங்க கூட்டணியில, ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கக்கூடிய உங்களுக்கு மாநாடு நடத்த, பேரணி நடத்த உரிமை மறுக்கப்பட்டதுன்னு சொல்றீங்களா இல்லையா? அப்ப எங்க வச்சிருக்கா திராவிடம் உங்களை எங்க வச்சிருக்கிறான்? இதுல நீங்க பிஜேபியை பேசுறீங்க, ஆர் எஸ் எஸ் பேசுறீங்க, ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்க தவிர்க்க முடியாத சக்தி என்று நீங்க சொல்லுறீங்களே மூச்சுக்கு முன்னூறு தடவை. அப்ப தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கக்கூடிய உங்களை இந்த ஆளுங்கட்சி எங்க வச்சிருக்கிறது? ஏன் உங்களுக்கு பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது?
அப்ப நீங்களே சொல்றீங்களே, எங்களது கொடி கம்பத்தை மட்டும் தேடி தேடி தண்டு உடைத்தார்கள், சேதப்படுத்தினார்கள், பிடுங்கி எரிஞ்சார்னு பேசுறீங்களே. கூட்டணியில் இருக்கும்போது எங்களது கொடியை மட்டும் தனியாக அறுத்து எறிந்தார்கள் என்று சொன்னீங்களே. உங்களை நீங்கள் போற்றி புகழ் பாடக்கூடிய திராவிடம் எந்த இடத்தில் வைத்திருக்கிறது என்பதை உங்களை நீங்களே வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறீங்க. ஆனால் பாரதிய ஜனதாவோ ஆர் எஸ் எஸ்ஓ அப்படி ஒரு சாதிய வேற்றுமை, சாதிய பாகுபாடு பார்க்கறது கிடையாது. உண்மை அதுதான். நீங்க சொல்ற மாதிரி இல்லாத ஒன்னை பிடித்து கொண்டு தொங்குவது போல மனுல சொல்லியிருக்கு, அதுல சொல்லியிருக்கு, இதுல சொல்லியிருக்கு, பிறப்பின் அடிப்படையில் இங்க உயர்வு தாழ்வு இருக்கு, டிஸ்கிரிமினேஷன் இருக்கு, சகோதரர்களாக நீங்கள் அண்ணன் தம்பியாக கட்டி அணைக்க முடியுமான்னு கேள்வி கேட்கிறீங்க. நீங்க வாங்க, முதல்ல பாரதிய ஜனதாவில வந்து சேருங்க, ஆர் எஸ் எஸ் இயக்கத்துல இணைஞ்சு பாருங்க. அங்க சாதியம் பேசப்படுகிறதா அல்லது சாதியம் கடைபிடிக்கப்படுகிறதா, உயர்வு தாழ்வு போற்றப்படுகிறதா, இல்ல சாதியையும் பிறப்பையும் மையப்படுத்தி உங்களை ஏதாவது வேற்றுமையோ உயர்வு தாழ்வு பாராட்டுறாங்களான்னு வந்து பாருங்க. நீங்க வந்து பார்க்காமையே தூர எட்ட நின்று கொண்டு எங்கேயோ காற்றில் பரப்பப்பட்ட விஷம செய்திகளை பிடித்து கொண்டு நீங்க அதையே தொங்கிக்கிட்டே வரீங்களே. என்னடா இந்த தமிழ்நாட்டுல இந்த மொழியை ஒரு காட்டு மிராண்டு மொழி என்று பேசிய ஒருத்தனை நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்வதாக சொல்றீங்க. அது மட்டும் எப்படி சாத்தியமாவது? அப்ப நீங்க யாருக்கான தலைவர்? உங்களுடைய இயக்கம் யாருக்கான இயக்கம்? இந்த மக்களை இழிவுபடுத்தி இந்த மக்களுடைய மக்களுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய இந்த மொழியை இழிவுபடுத்திய ஒரு தருதலையே நீங்க வந்து தலைவராக ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுகிறீங்க. அவரும் அம்பேத்கர் அவர்களும் நண்பர்கள் என்று சொல்கிறீர்கள். என்ன பேச வரீங்க நீங்க? இதுதான் உங்களுடைய மதச்சார்பின்மையா? இதை தான் உங்களுடைய தம்பிமார்களுக்கு, உங்களுடைய தொண்டர்களுக்கு, உங்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்குறீங்களா? இந்து மதத்துல பின்பற்றக்கூடியவர்கள் அல்லது இந்து மதத்துல இருக்கிறவர்களுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக சாதிய புரிதல் இல்லாத சாதிய பாகுபாடு இருக்கலாம், சாதிய வேற்றுமை இருக்கலாம், உயர்வு தாழ்வு பேசலாம், சாதிய வன்முறைகள் நடக்கலாம். ஆனா எல்லாரும் அப்படி இருக்கிறாங்க. அது பாஜகவால கற்பிக்கப்படுகிறது, பாஜகவால பின்பற்றப்படுகிறது, ஆர் எஸ் எஸ்ல பின்பற்றப்படுகிறது, ஆர் எஸ் எஸ் தான் காரணம், சனாதனம் தான் காரணம், மனுநீதி தான் காரணம், இப்படி சொல்லிக்கிட்டு தெரியறத ஒருபோதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் சொல்லுவதை பேசுவதை வேத வாக்காக உண்மை என்று நம்பிக்கொண்டு உங்களோடு கண்மூடித்தனமாக உங்களோடு களமாடக்கூடிய தம்பிகளுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? என்ன என்ன கோட்டு போட்டு கோட்டு போட்டுட்டு வந்தா அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துடுமா? அவர்களுக்கென்ற ஒரு இயக்கம் ஆரம்பித்து அவர்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கென்ற ஒரு இயக்கத்தை கட்டி எழுப்பி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டே நீங்க அடகு வச்சிட்டீங்களே அந்த இயக்கத்தை. உங்களால என்ன பண்ண முடியும் அந்த இயக்கத்துல நீங்க பேசுறீங்களே? இதுல ஒரு அமைச்சர் பதவி கேட்க முடியல, ஒரு துணை முதல்வர் கேட்க முடியல, இதுல நேரடியா பிரைம் மினிஸ்டருக்கு போயிட்டாரு அண்ணன். இப்ப அடுத்து அவருடைய இலக்கு வந்து பிரைம் மினிஸ்டர், அண்ணன் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு. இதெல்லாம் நகைச்சுவையாக இல்லையா? நீங்க பேசுறது உங்களுக்கே நகைச்சுவையாக இல்லையா?
எத்தனை மாநிலங்கள்ல நீங்க ஏதோ கிளை பரப்பு இருக்கு, வேறு ஊனி இருக்கு, துளிர் விட்டுருக்கெல்லாம் சொல்றீங்களே, பாப்பமே நான் எத்தனை வருடங்கள்ல நீங்க உங்களுடைய பிரைம் மினிஸ்டர் நீங்க வந்து போறீங்கன்ட்டு. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களை இந்த தலித் தலித் என்று சொல்லி என்ன இது ஒண்ணு சேர்த்து அதுல நீங்க குளிர் காயலாம், அதுல மிகப்பெரிய தலைவராக வரலாம்னு நீங்க நினைக்கிறீங்க. அது ஒருபோதும் நடக்காது. பாரதிய ஜனதா இயக்கம், ஆர் எஸ் எஸ் இயக்கங்கள் வந்து உண்மையிலேயே அடிப்படை சித்தாந்த ரீதியாக ஜாதிய வேற்றுமை பாகுபாடு பார்ப்பது கிடையாது. நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த மூன்று தடவை, இன்னைக்கு பதினோரு ஆண்டு முடிந்து பன்னெண்டாவது வருடங்கள் நடக்கிறது. இதுல அவர் பாஜக பெரும்பான்மையாக இருந்த முதல் இரண்டு வருடங்கள்ல கூட கூட்டணி கட்சிகள்ல இணைச்சுக்கிட்டு அவர்களுக்கு மந்திரி பதவி கொடுத்தாங்க. இப்பவும் கூட்டணி கட்சிகளை இணைத்துக் கொண்டு அவர்களுக்கு மந்திரி பதவி வழங்கி இருக்கிறார்கள். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்க திமுகவுடைய வெற்றிக்கு உழைத்துக் கொண்டே இருக்கிறீர்களே, திமுகவை நீங்க வந்து பல்லக்கில் வச்சு சுமக்கிறீங்களே, அவர்களுடைய வெற்றிக்கு நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் தவிர்க்க முடியாத சக்தி என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, இந்த எண்ணம் திமுக காரங்களுக்கு இருக்கா? நீங்கள் உங்களை மதிப்பிடுகிற அந்த மதிப்பு திமுக காரங்களுக்கு இருக்கா? அவங்களுக்கு தானாக அல்ல, உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு இரண்டு மந்திரி பதவி அல்லது ஒரு சபாநாயகர் பதவி அல்லது ஏதாவது ஒண்ணு கொடுத்துருக்கணுமே உங்களுக்கு. அவர்களை ஆளுகின்ற இந்த ஆட்சியில உங்களுக்கு பங்கு கொடுத்திருக்கணுமா இல்லையா? அப்ப இது உங்களுடைய இலக்கு இல்லையா? உங்களுடைய இலக்கெல்லாம் நேரா மத்தியில போய் பிரைம் மினிஸ்டர்ல உட்கார்றதுதான் உங்களுடைய இலக்கா? யாரை ஏமாத்துறீங்க நீங்க? நீங்க கொள்ளையடிப்பதற்கு கூட்டு சேர்ந்து ஆதரவு கொடுத்து அவர்கள் பண்ணுகின்ற தில்லுமுள்ளுகளை சமூக விரோத செயல்களுக்கு துணையாக நின்று கொண்டு எதையுமே எதிர்த்து பேசாம கேட்காம என்ன நீங்க வாயை மூடி மௌனம் காப்பது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். புரியுதா இல்லையா? நீங்க இனிமேலும் மதச்சார்பின்மை, மதச்சார்பற்ற நிலை, மதச்சார்பெல்லாம் பேசிக்கிட்டு தொடர்ந்து இந்து மதத்தை இழிவுபடுத்தி அவதூறு பரப்புவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க அம்பலப்பட்டு போவீங்க. அதற்கான காலம் வெகு விரைவில் வரும், ரொம்ப தூரத்துல இல்லை. உங்களுடைய தோலுரித்து, உங்களுடைய அந்த ஏமாற்று வேலையை தோலுரித்து காட்டப்படும். புரியுதா இல்லையா? என்ன பேசுறீங்க நீங்க? இதுல என்னன்னா, இந்த நாடு ஒரே நாடாக இருந்து சுதந்திரம் அடைந்த போது மதத்தின் பெயரால் இந்த ஒரே நாடாக இருந்த இந்த பகுதி வேறொரு நாடாக இரண்டு நாடாக பிரியும் போது அந்த பிரிந்த புதிய நாடு ஒரு மதத்தின் அடிப்படையில இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் பாகிஸ்தான் பிரியும் போது அன்னைக்கே நீங்க ஹிந்து ரிபப்ளிக் ஆஃப் இந்தியான்னு வச்சிருந்திருக்கணும். ஏன் இந்து நாடு அறிவிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? பெரும்பான்மையான மக்கள் ஹிந்து. ஏன் ஹிந்து ஹிந்து நாடு என்று அறிவித்து மதச்சார்பற்ற நாடாக இருக்க முடியாதா என்ன? மத வேற்றுமை மத வேற்றுமை இல்லாம இருக்க முடியாதா என்ன? உலகத்துல இருக்கிற இன்னைக்கு அத்தனை நாடுகள்லையும் நீங்க சொல்ற மாதிரி அரசு மதம் இருக்கிறதே. அப்ப அங்கெல்லாம் வந்து மத பிரச்சனை கிடையாதே. இஸ்லாமிய நாடுகள்ல, கல்ஃப் நாடுகள்லாம் கிடையாது, அவங்க முஸ்லீம் கண்ட்ரி தான், ஆனா மத பிரச்சனை கிடையாதே.
யூரோப்ல இருக்க கிறிஸ்டின் கண்ட்ரி கண்ட்ரி தானா, எங்கேயும் மத பிரச்சனை வரலையே, இந்தியாவில் மட்டும் மத பிரச்சனை வரும்? ஏன்னா உங்களை போன்ற இருக்கக்கூடிய நாரதர்கள் அதை ஊதி ஊதி பெருசாக்கி ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக சின்ன பிரச்சனை வந்தா கூட அதை பெருசாக்கி மதத்தின் பெயரால் பிரச்சனையை உண்டு பண்ணிடுவீங்க நீங்க. என்ன கொடுமையாது? நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல நம்ம கடவுளுக்கு ஒரு மாநாடு நடத்தக்கூடாதா? முருக பக்தர்கள் மாநாட்டை நாங்கள் நடத்தினா அது உங்களுக்கு மதவாதமா? இந்துக்கள் ஒன்றிணைந்து இந்துக்களுடைய கடவுளாக இருக்கக்கூடிய, தமிழர் கடவுளாக இருக்கக்கூடிய முருக பக்தருக்கு முருக பக்தர்கள் ஒன்றிணைந்து முருகனுக்கு ஒரு மாநாடு நடத்தினா அது உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னையா அது? மதச்சார்பின்மை பேசுறீங்க நீங்க, செக்யூலரிசம் பேசுறீங்க. செக்யூலரிசம்னா என்னன்னு சொல்லி கொடுக்குறீங்க உங்க தொண்டர்களுக்கு? எந்த இந்துவாது எந்த இந்துவாது இஸ்லாத்தையோ கிறிஸ்துவத்தையோ அவதூறு பேசியிருக்காரான், இழிவாக பேசியிருக்கிறானா? இந்து மதத்துல பிறந்து நீங்க சொல்லுகிற மாதிரி இந்து மதத்தை இந்து மதத்துல நீங்க இந்த சாதியில பிறந்ததால நாங்க பட்டியல் சாதியாக நாங்க இழிவுபடுத்திட்டோம், தாழ்ந்த சாதியாக சொல்றதா சொல்லி நீங்க அதுல எல்லாத்தையும் அனுபவித்துக் கொண்டு அந்த மதத்தையே நீங்கள் குறை சொல்லுகிறீர்கள். இது அப்பட்டமான ஒரு மோசடி, ஒரு திருட்டுத்தனம் இல்லையா அது? இந்துக்கள் இந்து கடவுளை பத்தி பேசினாலோ, இந்து கடவுளுக்கான விழா எடுத்தாலோ, இந்து கடவுளுக்கான செய்களை எது செஞ்சாலும் நாம வந்து மத பிரச்சனையை உண்டு பண்றோம். ஆனா நீங்க எல்லாம் பேசினா அது வந்து மதச்சார்மை, செக்குலரிசம். என்ன அது? ம் அண்ணே திருமாவளவன் அண்ணே, உங்களுடைய டிராமாலாம் இனிமே எடுபடாது. என்ன, இளைஞர்கள் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது இந்து நாடு, இந்து பூமி. இதுல இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். இந்துக்கள் அவர்களுடைய மத நம்பிக்கை, சடங்குகள், கடவுள்கள், வழிபாடுகளை அழகா பண்றாங்க. அதே மாதிரி இங்கு பிறந்த, இந்த மண்ணில பிறந்த சில மக்கள் இஸ்லாத்தை பின்பற்றுகிறார்கள், கிறிஸ்துவத்தை பின்பற்றுகிறார்கள். அது அவர்களுடைய வழிபாடு, அவர்களுடைய ஆலயங்கள், அவர்களுடைய மசூதிகள், தர்காக்கள், அவர்களுடைய சடங்குகளை பின்பற்றுகிறார்கள். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மதச்சார்பின்மை, செக்யூலரிசம் என்று பேசிக்கொண்டு கேவலம் ஓட்டுக்காக கேவலம் ஓட்டுக்காக இரண்டு மதங்களுக்குள்ள உள்ள பிரச்சனையை ஊதி பெரிசாக்கி அதை நீங்கள் பாதுகாப்பதாக சொல்லி, நீங்கள் ஒரு பக்கம் நிற்பதாக சொல்லி, ஒரு பக்கம் நிக்கிறனே சொல்லீங்க, நடுநிலையை காப்பதாக சொல்லி ஒரு மதங்களுக்கு ஆதரவாக நின்று வேறொரு மதத்தை இழித்தும் பழித்தும் பேசுவது இனிமேலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள், புரிந்து கொண்டிருக்கிறார்கள். புரியுதா இல்லையா? பறையர்குடியில இருக்கிற மக்களும் இந்துக்கள் தான், யார் இல்லைன்னு சொன்னா? நீங்களா வந்து சனாதனம் நம்மளை தாழ்த்தி விட்டது, பிராமணம் நம்மளை இழித்து விட்டது, இந்துத்துவம் நம்மளை பழித்து விட்டதுன்னு சொல்லி ஒரு கதையை கட்டி அவங்க தலையில ஒரு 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 குறுகிய மனப்பான்மை, ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை ஏற்படுத்தி அவர்கள் நண்பர்களோடு மக்களோடு மக்களாக மற்றவர்களோட பழகணும் தானேங்க. மக்களோடு மக்களாக சகோதரர்களாக அண்ணன் நீங்க பழகுனா தானேங்க முரண், சில முரண்பாடுகள் களையப்படும். எப்போ முரண்கள் களையப்படும்?
எப்ப முரண்கள்? நீங்க ஆத்துக்கு அந்த பக்கமே அப்படியே நின்னுக்கிறீங்க, இவங்க இந்த பக்கமே நின்னுக்கிட்டா எப்படி முரண் களையும்? நீங்க ஒன்றாக இயக்கங்களோடு அமைப்புகளோடு வழிபாட்டு தலங்கள்ல திருவிழாக்கள்ல மக்களோடு மக்களாக கலந்து இரண்டர கலந்து சில விஷயங்களை பேசும்போது தான், சில விஷயங்களை தெளிவுபடுத்தப்படும் தான் நீங்க வந்து முரண் முரண்கள் களையப்படும், முரண்பாடுகள் களையப்படும். என்ன பேசுறீங்க நீங்க? நீங்க பேசுறதெல்லாம் ஆ சகோதரத்துவம்னா இஸ்லாமியர், ஆ சகோதரத்துவம்னா கிறிஸ்துவம். இப்ப இந்துத்துவத்துல எதுவுமே இல்லையா? நல்ல விடயங்கள் எதுவுமே இல்லையா? வெறுமனே வெறுமே இந்த டிஸ்கிரிமினேஷன் தான் இருக்கா? இப்ப இங்க இருக்கிற இத்தனை கோயில்களும் வழிபாட்டு தலங்களும் இத்தனை ஆலயங்களும் இதற்கான நிலவரங்களும் உடைமைகளும் எப்படிங்க வந்தது? இப்ப அந்த காலத்துல எப்படி இருந்தது? சாதி எப்படி தோன்றியது என்பது உங்களுக்கு தெரியும். அதுல ஏற்றத்தாழ்வு எப்படி வந்தது என்று தெரியும். இன்னைக்கு பிசி, எம்பிசி, எஸ்சி, எஃப்சி, ஓசின்னு பல பட்டியலில் பல சாதிகள் இருக்கு, குடிகள் இருக்கு. இந்த பட்டியலில் அந்த சாதிகள் எப்படி வந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா இல்லையா? இன்னைக்கு எம்பிசி பட்டியலில் உள்ள சாதி இதற்கு முன்னாடி எஸ்சி பட்டியலில் இருந்தது. இன்னைக்கு பிசி பட்டியலில் உள்ள சாதி ஒரு சிலதுல எஸ்சி பட்டியலில் இருந்தது. ஒரு காலகட்டத்தில் எல்லா சாதிகளும் ஒரே பட்டியலில் இருந்தது. ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு சாதிகளும் இல்லை, பட்டியலும் இல்லை. அப்போ இது ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக காலத்திற்கு ஏற்ப அது மாறிக்கொண்டே வந்திருக்கிறது. அது ஒரு நிரந்தரம் இல்லை. எஸ்சி பிசி நிரந்தரம் இல்லை. குடிகள் உண்மை. ஒரு குடிகள் என்பது இந்தந்த வேலையை செய்து மரபு ரீதியாக தொடர்ச்சியாக வழி வழியாக ஒரு வேலையை செய்யும் போது அந்த வேலையை செய்பவர்கள் என்று அதற்கு ஒரு குடிகள் உருவானது, அது பெயரானது, அது நிலை பெற்று விட்டது இன்னைக்கு. அதுதான் உண்மை. அப்ப என்ன பேச வரீங்க நீங்க? நல்லது சொல்லிக் கொடுங்க. கூட்டணி சீட்டு, கூட்டணி முதல்வர் பதவி எல்லாம் பெருசு இல்லை, தேசியம் தேசியம் தேசியன்றீங்களே, என்ன தேசியம்? இதுல வேற தலைவராக அமித்ஷாவை இருக்கலாமா, மோடிஜியை இருக்கலாமா, அண்ணாமலையா இருக்கலாம் இல்லையா? நீங்க பெரியாரை ஏத்துக்கங்களேன். நீங்க தான் பெரியாரை ஏத்துக்கிட்டீங்க. ஊரே கொள்ளையடிச்சு பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறதான் தலைவர் கருணாநிதியை தலைவராக ஏத்துக்கிட்டீங்க, பெரியாரை தலைவராக ஏத்துக்கிட்டீங்க. அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? ம் என்ன திருமாவளவன் அவர்களே, நீங்க யாரு, உங்களுடைய பூர்வீகம் என்ன, நீங்க ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்க துணை நிற்கிறீர்கள் என்பது எல்லாம் நம்ம எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் அம்பலப்பட்டு போகும். அதனால இனி வரும் காலகட்டங்களாவது இந்து மதத்தை இழித்தும் பழித்தும் இந்து கடவுளை நீங்க வந்து இழிவாக பேசி விமர்சனம் பண்ணுவதை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லைன்னா உங்களுடைய இந்த நாடகம், நீங்கள் மதச்சார்பின்மை என்று அந்த வேஷம் போடக்கூடிய அந்த போலி மதச்சார்பின்மை தோலுரித்து காட்டப்படும். இது உங்களுக்கு இறுதி எச்சரிக்கை.